எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்.
சூப்பர் கிட்டா மயிலமாடி கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணா.
கிட்டா போய் சொல்லுங்க, கிட்டா பல்லு எப்படி என்ன அதுனே?
பள்ளி சேர்ந்துட்டேன்.
ஜம்முன்னு சூப்பர் கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஏ கல்யாணம் ஃபங்க்ஷன்.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணா?
இதே மாதிரி தான் பெருசாக வாங்கணும்.
இதே மாதிரி பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க அப்படிதானே? சரி, எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணா?
இது ஒரு பத்து கடா கிட்ட பார்த்தோம்.
இந்த கிடால என்ன சிறப்பு இருக்குண்ணே?
இது ஒரே கிடாவா அமைஞ்சிட்டு பெரிய கிடாவா. ஆமா,
ஃபர்ஸ்ட் வேலை எவ்வளவு சொன்னாங்கண்ணா அவங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க.
பாத்திரம் எவ்வளவு மதிச்சீங்க நீங்க?
ஏ இருபத்தி மூணு ரூபாய்க்கு மதிச்சோம்.
உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரோட எப்படியும் எழுபது கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
ஆ நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ இருக்கும்.
மன திருப்தி வாங்கிச்சுன்னா கிட்டா.
ஆமாண்ணா. ஆமாம், சந்தை கொஞ்சம் சூடாக இருக்கு.
சந்தை எப்படி இருந்தா வாரம்? இதெல்லாம் மயிலமாடி கிட்டா விரும்புங்க, நாட்டுக்கிட்டா தானே விரும்புவாங்க எல்லாரும்.
இல்லை, நாட்டுக்கடை வந்து கறி விழாது, ரேட்டு அதிகமாக இருக்கும்.
ம், மயிலமாடி கிட்டா நல்லா கறி உள்ளண்ணே.
நல்லா கறி விழும், நல்லா இருக்குண்ணே.
கறி நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்கண்ணே? நல்ல சுத்தமான கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
இந்த கிடா போய் சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு.
எல்லாம் கிடா தானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆமாம், கோயில் இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
எவ்வளவு ஃபர்ஸ்ட் பாத்திரம் எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
மதியம் பதினெட்டாயிரம் மதிச்சோம்.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினெட்டு ஐநூறு.
பரவாயில்லையா விலை?
ஆமாம், அது மாதிரி நல்ல மாதிரி தான்.
பரவாயில்ல. இந்த குட்டியா தானே வாங்கிருக்கீங்க?
இந்த மாதிரி இந்த மாதிரியா பத்தாயிரம் வாங்கியிருக்கோம்.
ஆ, பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு தான், எல்லாம் குட்டி தான்.
ஆமாம், வேலை மட்டும் தான்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
வரும்போது எப்படி கிடா வாங்கணும்னு சொன்னீங்க?
வாங்க, இப்படி கிடா வாங்கணும்னா கிடச்சி போச்சு.
அதே மாதிரி கிடைச்சிட்டேன்.
ஆமாம், இப்போ குட்டி வரத்து நல்லா நல்லா பரவாயில்ல வந்திருக்கு.
குட்டி வரது எப்படி இருக்கு இந்த வாரம்? நல்லா நிறைய வந்திருக்கு அப்படிதானே?
ஆமாம், கருப்பு குட்டி நிறைய வந்திருக்கு.
கரு குட்டி நிறைய வந்திருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம். ஆ நல்லா இருக்கும்ண்ணே.
சூப்பர் நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
கிடா போச்சுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
அதை பற்றிலாம் தெரில. கோயிலுக்கு வாங்கினேன்.
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபா.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? குட்டி வரது எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
கூட்டம் செம கூட்டம்.
கிடா போச்சு, கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
கிடா பல் போடலாண்ணே, இலை கிடா தான்.
கிடா பல்லே போடல, எல்லாம் கிடா தான், எல்லாம் பொருள் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் குளத்து.
கோயில் குளத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எனக்கு திருநெல்வேலி.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இன்னும் இருபத்தி மூணாயிரம் ரூபா சொன்னாங்க.
நல்லா வளர்ப்புல இருக்கு அப்படிதானே? நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிப்பு மதிச்சீங்க?
ஆமாம், நல்லா வளரும். ரூபாய்க்கு பதினேழு ரூபாய்க்கு போயிருக்கு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு ஐநூறு.
வணக்கம். வளர்ப்பு கேட்டாலும் செம்பரி குட்டியா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, இதெல்லாம் மூ மூணு மாசம் குட்டி.
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? இல்ல நம்ம நாட்டு குட்டியா பார்த்து வாங்கிட்டு போறீங்கண்ணே? எல்லாரும் பொட்டுதான் விரும்புவாங்க, நாடு வாங்குறீங்க, என்ன காரணம்?
அதாவது பேரு வாங்கிக்கிறது பொட்டு.
சரி,
நாட்டுக்குட்டி நல்லா வளர்ப்புல நல்லா வளர்த்தோம் அப்படின்னு சொன்னா அதோடைய வெயிட் வேற பொட்டுக்குட்டி கூட வராது.
நாட்டு குட்டியா நீங்க எப்போ வாங்கி வளர்ப்பீங்களா?
வளர்க்கு நான் ஒரு பத்து பன்னெண்டு கிடாய் வளர்ப்பேன்.
வருஷம் வருஷம் பன்னெண்டு கிலோ வளர்ப்பீங்களா?
அதிகமாகவே வளர்ப்போம்.
அது விதமா பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கீங்கண்ணே.
ஆ ஆமா,
இது ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆவரேஜ் நாலு ரூபா ரேஞ்ச்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் சார். நல்லா இருக்கோம்ண்ணே.
சூப்பர் தாயாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
ஒரு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
மரி என்ன மாதிரிண்ணே?
என்ன பொம்மரிண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
என்ன ஆறு பல்லு ஆடுதாம்மா.
இளம் பொருளை பார்த்து வாங்கிருக்கீங்க.
கிளம்பு. ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாவ?
என்ன பதினஞ்சு ரூபா சொன்னாருண்ணே.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு ரூபாண்ணே.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஏன்னா அவர் ஒரு பத்து நாற்பது ஆடு வச்சிருக்கோம்.
கொடியாடு எதனால விரும்பி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
ஏன்னா குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே.
குட்டி நல்லா பால் தான் ஆடா இருக்குமோ?
ஆ பால் சத்து ஆடா இருக்கும்.
பத்தாடை விட கொடியாடு தான் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி, விலை பரவாயில்லையா? சந்தை எப்படி இருந்தா வரோம்?
பரவாயில்லண்ணே, பரவாயில்லண்ணே.
கொடியாடு வரத்து எப்படி இருந்தா வரும்?
நல்லா வரத்து யார்ப்பா இருக்கு.
நல்லா ஏகப்பட்ட வரத்து வந்திருக்கேனே. சரி, விலை கம்மியா வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
சரிண்ணே.
ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ஒரு பொன் மாதிரியே ஒரு கிடா மாதிரி.
ஆடு நல்லா ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நான் டவுன் எத்தனாளி.
ஓகே, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் பத்து ஆடு.
கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், எல்லாமே கொடியாடு.
கொடியாடு எதனால கொடியாடு விரும்புறீங்க, என்ன காரணம் பிரதர்?
குட்டி நல்லா அது நாட்டாடு என்ன மூணு மாதம் வளர்க்கக்கூடிய ரெண்டு மாசத்துல வளர்த்துருது வளர்த்துருது ஆடு குட்டி நல்லா விலை போகுது.
ஓ, ரெண்டு மாசம் வளர்த்துருது, விலை போகுது, விற்க வைக்க நம்ம பிரச்சனை இல்லாம இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே பிரதர். என்னென்ன இறா குடிக்கீங்க வீட்டுல? கெட்டு மேய்ச்சல் முறையா இல்ல மேய்ச்சல் மட்டும் தான்?
மேய்ச்சலுக்கும் போகும். மேய்ச்சல் போகும்.
டவுன்ல மேய்க்க முடியல, இடம் இருக்கா?
இருக்கு. நம்ம எங்கள் வீட்டிலே இற வைப்போம், மேய்ச்சலுக்கும் போவோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுல என்ன இறை வைப்பிய கையறை?
கையாற நம்ம குளம் வச்சு கொண்டு கட்டுறது, தீவனம் வைக்கிறது.
ம், இந்த மாதிரி வச்சாலே நல்ல கம்முன்னு இருக்கு அப்படிதானே? நீ சந்தையில எத்தனை ஆடு பார்த்துருப்பீங்க?
நிறைய ஆடு பார்த்தோம். சரி குட்டி ஆடாக இருக்கு, பிடிச்சிருந்துச்சு. அது.
இதை வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு செம்பரி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே, இது ஒரு மூணு மாசம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டி இருக்கும் பிரதர் இது? இதனால கொஞ்சம் உடசலான குட்டியா இருக்கேன்னா கொஞ்சம் இதா தான் இருக்கு.
ஆமாண்ணே, கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
எதனால இப்படி குட்டி நல்ல தெளிச்சு குட்டி வாங்கிட்டு போலாமா? ஏன் அப்படி குட்டி வாங்கிட்டு போறீங்க?
சரி, எனக்கு ஒரு ஊசி கீசி போட்டால் சரியாயிரும். ஒரு ஒரு மாசத்துல சரியாயிரும்.
ஒரு மாசம் பட்ஜெட் கம்மியா இருக்கனால அதை வாங்கிட்டு போறீங்களா? என்ன விலை சொன்னாங்க?
பட்ஜெட் கம்மியாக இருக்கனால ஒரு அஞ்சு ரூபா சொன்னாங்க. என்னமோ பேசி ஒரு மூணு ஐநூறுக்கு வாங்கி.
ஆ, மூணு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு மூணு மாசம் வளர்த்துட்டு ஒரு தள்ளி விட்டுலாம். ரெண்டு ஒரு ஏழு ரூபாய்க்கிட்ட தள்ளி விட்டுலாம்.
கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
தீவனம் இப்போ இப்போ என்ன பால் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா மூக்கு சளி வருது, என்ன தேறிடும்.
ம்,
பாலுகள் கொடுத்தா ஒரு மூணு வாரத்துக்கு கொடுத்தா போதும், கொஞ்சம் தெளிவாயிரும்.
பால் கண்டிப்பா எவ்வளவு நாள் கொடுக்கணும்? பால் கொடுத்தாலே போதும், ரெடி ஆயிரும்.
ஆமாண்ணே.
ஓ, இப்படி இப்படி குட்டிக்கு வந்து நம்ம பால் கண்டிப்பா கொடுக்கணும்னா?
ஆமாம், ரொம்ப சளியாக இருக்கலாம், கொடுத்தோம்னா கொஞ்சம் தெளிவாயிரும்.
ஓ, பால் கொடுத்தா நல்லா தெளிவாயிரும். சரி, ஓகே.
ஆமாண்ணே.
ஜம்முன்னு ஒரு எட்டாயிரம் பொட்டு அப்படிதானே?
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? என்ன அது
மூணு மாதம் குட்டிண்ணே.
இற கடிக்கிற குட்டி தான் அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு ஆறு மாதம் வளர்க்கலாம்.
என்ன கணக்கு பண்ணி வளர்க்கீங்க?
வளர்க்கறதுக்கு ஒரு ஆசை.
ஒரு வா ஒரு ஆசைக்காண்டி வாங்கிட்டு போறோம். ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் கணக்கு பண்ணல, சும்மா ஒரு ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
அப்படிலாம் இல்லை இல்லை, ஒரு ஆசைக்கு.
என்ன வேலை சொன்னாங்க பிரதர்?
இதா நாலு ரூபா சொன்னாங்க, மூணு ஐநூறு.
முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல குட்டி இருக்கா இல்லையா?
வீட்டில் கிடக்கு, கிடக்கு.
வீட்டுல குட்டி கிடக்கு. என்னென்ன கை தீவனம் வைப்பீங்க பிரதர்?
தோரம் தூசி, அவுத்திக்கீரை, புல்லு தான்.
ம், புல்லுதான். அந்த மாதிரி கொடுத்தால ஜம்முன்னு வளர்ந்துரும் அப்படிதானே? ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகுது? என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இப்போ நான் மூணு ஐநூறு வாங்கியிருக்கேன்.
ம், பத்து ரூபாய்க்கு கண்டிப்பா இருக்கும்.
ஆறு மாதம் ஒரு பத்து ரூபாய்க்கு விற்றுருவேன்.
சரி, ஓகே. வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சூப்பர் செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமாண்ணே, சுத்தமான செங்குட்டிண்ணே.
சுத்தமான செங்குட்டி தானா? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது கோயிலுக்கு கொடைக்காண்டி வாங்கினேன், கிடைக்கல.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே இது?
ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு மாதம் குட்டி இருக்கும். ஆமா, ஏன்னா அவங்க பதினோராயிரம் ரூபாய் சொன்னாங்க, கடைசியில் எட்டாயிரத்தி ஐநூறுண்ணே.
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே? வரும்போது எப்படி குட்டி தான் வாங்கணும்னு நினைச்சு இதான் வாங்கணும்னு நினைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
முக்கூடல இருந்து நாலு குட்டி.
முப்பதுல வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? எட்டயபுரம் பொட்டு குட்டியா?
ஆமா,
எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இதெல்லாம்?
ஏன்னா ஒரு ஆறு மாசம் குட்டி.
இறக்கடி குட்டி குட்டி தான் அப்படிதானே?
ஆமா,
சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு அனுப்புறோம்.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும் வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்க்கறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வளர்க்கறதுக்கு.
அடுத்த பகுதி தர வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமா,
கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
அதுக்குமே கொடுக்குற ரேட்டு தான், பார்த்துட்டு கொடுப்போம். என்ன ரேட்டு
இல்ல கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க? தீவனம் ஆ ஆ புல்லு வயக்காட்டு காப்பாட்டுல மேய்ஞ்சிட்டு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா கோதுமை, புல்லு, வயக்காடு நம்மளுக்கு இருக்கு, அது பாட்டில் மேய்ஞ்சிடும்.
எதனால பொட்டு குட்டி விரும்புறீங்க இப்ப?
பார்வை தானே நம்மளுக்கு.
ஓ, பார்வை தான். பக்ரீத் வந்து வாங்கினாலும் பொட்டு தான் விரும்பி கேட்பாங்க அப்படிதானே? நாட்டுக்குட்டி விரும்பி கேட்பாங்களா, பொட்டு குட்டி விரும்பி கேட்பாங்களா?
பொட்டு விட்டு தான் இருக்கு.
விரும்பி கேட்பாங்க. உண்மையான ஒரு மறி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. கிடா மறியா பொம்முறீங்களா ஐயா? பொட்டை குட்டி. எத்தனை நாள் குட்டியா இருக்குங்க ஐயா?
இது ஒரு மாதம்
ஒரு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணும் அப்படிதானே? இதெல்லாம் பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம் ஐயா?
ஆட்டு ஆட்டு ஒரு ஆடு வேற ஆட்டுல பால் குடிச்சிட்டு போச்சு.
சரி, வளர்த்திடலாமா?
இதை ஒண்ணு ஒன்றா சேர்த்து
பழகிருமா? என்ன பழக என்ன செய்விய?
அந்த ஆட்டோல பாலை குடிக்கணும்.
ஓ, பாலை கறந்து மேல வந்து பீச்சு விட்டாலே போதும் குடிக்க ஆரம்பிச்சிருவேன். எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஆயிரம் ரூபா.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆயிரம் ரூபா தான்.
ஆயிரம் ரூபா தான்.
ஆ
ரெண்டு சுத்தமான கருப்பு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எந்த இருந்து வரீங்க?
இது கோலத்துல வரேன்.
கோபாலசமுத்திரத்துல வரீங்க.
ஆமா, இன்னும் வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறேன்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு ஒரு வருஷம் வளர்ப்பான்.
ஒரு வருஷம் கரெக்டா எப்போதும் வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, எப்போ நம்ம கருப்பு கோயிலுக்கு கொடுக்குது.
இதனால கருப்பு குட்டி விரும்புறீங்க, என்ன காரணங்கய்யா? ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, நம்ம கை வளர்ப்பு வளர்த்துட்டு இருப்போம்.
எப்போதும் நீங்க கை வளர்ப்புல வளர்த்துட்டே இருப்பீங்க. என்ன கை தீவனம் கொடுப்பீங்க? கை
க கைத்தீனா குழம்பு தவிடு, கஞ்சி, பில்லு, கீரை எல்லாம் கொடுப்போம்.
ம் பில்லு, கீரை இந்த மாதிரி கொடுப்பீங்க. இது நம்ம டைரக்டாவே பெரிய கிடா வாங்கி கொடுக்கலாம்.
நம்ம இந்த மாதிரி கொடுப்போம்.
ஏன் நீங்க இப்படி வளர்த்து கொடுக்கீங்க, என்ன காரணம் ஐயா?
இது வந்து கொஞ்சம் புங்கு கொஞ்சம் பத்து ரூபா குறைச்சி வாங்கி பிறகு கொஞ்சம் கூடுதலாக விற்போம்.
ஓ, அதுக்காண்டி. எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
இது ஒரு குட்டி வந்து ஏ- ஏழாயிரம் ஆறாயிரம்.
ஆறாயிரம். மொத்தம் பதிமூணாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க.
பதிமூணாயிரத்து ஆ பன்னிரெண்டாயிரம்.
பன்னிரெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. சரிங்க. சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
பல்லு எப்படி என்ன அதுங்க?
பல்லு இன்னும் போடல. ஆமா, சும்மா ஆட்டுக்கு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஓ, ஆட்டுக்காண்டி.
ஆமா, மித்தபடி வீட்டுல வளர்த்துக்கலாம்.
மித்தபடி வீட்டுல வளர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை பத்து ரூபா.
பரவாயில்லையா, கூடுதல் நினைக்கலாம்?
விலை நியாயமான ரேட்.
கருப்பு குட்டி வரத்து எப்படி இருக்கியா?
கருப்பு குட்டி வறுத்து நல்ல மறிக்கு நல்ல ரேட்டா வித்துக்கிட்டு இருக்கு.
நல்ல ரேட்டா இருக்கு, நிறைய வந்திருக்கா.
நிறைய வந்திருக்கு.
ஓ, கருப்பு வேணா வாங்கிக்கலாம், வந்து வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, வந்தா வாங்கிடலாம்.
சந்தை விலை கூடுதலா இருக்கா பரவாயில்லையா?
நார்மலான ரேட்டு.
நார்மலா ரேட்டா இருக்கு.
ஆமா.
சரி, ஓகேங்க.
வணக்கம், நல்லா இருக்கோண்ணே.
எப்படி இருக்கீங்க? நல்லா சூப்பர் கிடா பார்த்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, நாலு புல்லு கோயிலுக்கு தான்.
கிடா கிடா பல்லு எப்படி என்ன? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இதெல்லாம் பதினாறு சொன்னாங்க.
நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்க பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டோம்.
சரி, கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இப்போ பதிமூணு ரூபான்னு கொடுத்து வாங்கி. ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
அது ஒரு ஏழு எட்டு கிடா பார்த்தோம்.
இந்த கிடால என்ன சிறப்புக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது சாமிக்கு கராப்பூர்.
ஓ, சாமிக்காண்டி. இது கராப்பூர் பார்த்து வாங்கியாச்சு, தெளிச்சு வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்.
வரமா இப்படி கிடா வாங்கினு தெரிஞ்சலோ?
இல்லை, வேற வேற கடை தான் பார்க்கணும்னு பார்த்தோம். இது நல்லா இருந்தது, நல்ல அமைப்பாக இருந்தது.
ம், இது அமைஞ்சிட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வாங்கிட்டு போவோம்.
Okay okay okay. அருமையான ஒரு செங்கு செங்குட்டா அப்படிதானே இது?
ஆமா, செங்குடா.
செங்குடா வாங்கிட்டு போறீங்க. கிடா விற்கல.
வாங்கிட்டு போல, விக்கல, கொண்டு போறோம், திருப்பி தூக்கி கொண்டு போறோம்.
உங்க உங்க கிடா தானா?
எங்கடா இதான் திருப்பி கொண்டு.
சம்சாரியா?
ஆமா, சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல எத்தனை கிடா வச்சிருக்கியோ?
எங்க வீட்டுல ஆடு கிடக்கு, பத்தொன்பது ஆடு கிடக்கு.
நூத்தம்பது கிடக்கு. இந்த செங்குடா குடுக்கலான்னு வந்தீங்களோ?
ஆமா, கேட்டாங்க, குறைச்சு கேட்காங்க.
யாரும் கேட்கலையோ? கேட்க. எவ்வளவு எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
நாங்க இப்ப பத்தொன்பது ரூபாய் விற்கணும்னு கொண்டு வந்தோம்.
எவ்வளவு வரை கேட்காங்கய்யா?
பதினஞ்சு ரூபாய் கேட்காங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
கேட்காங்க, கொண்டு போறோம்.
சரி, வேண்டாம் ரிட்டர்ன் கொண்டு போய் கொண்டு போறீங்கண்ணே.
ஆமா, தொண்ணூத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தாறு எண்பத்தி மூணு பத்து.
உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம். ம் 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 பத்து. வீட்டுல இருந்து வாங்கிக்கலாமா?
ஆமா.
நமக்கு எந்த ஊருங்கய்யா?
துளுக்கூர் குளம், துளுக்கூர் குளம், மணமணி மணமணி யூனிவர்சிட்டிக்கு ஏத்த ஊர்.
புழுக்கர். ஓ, எயிட் ஊரு. சரிங்க சரிங்க சரிங்க. அருமையான செங்கனி ஆடு அப்படிதானே? இந்த செங்கனி ஆடை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
அது என்ன ஆறு பல்லு இருக்கும்.
இளஞ்சனையா இருக்குமா?
சேனை ஆமா, இடம் தனியா இருக்கும்.
எல்லாம் எத்தனை மாசம் செனையா இருக்கும்ண்ணே?
அது ரெண்டு மாதம் செனையா இருக்கும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ பன்னெண்டாயிரம் சொன்னா ப- பத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுவா.
நீங்க எல்லாருமே கொடியாடு விரும்புவாங்க, நீங்க எது கன்னி விரும்ப காரணம் என்னண்ணே?
நல்லா இருக்கும், வடக்கு வைக்க நல்லா இருக்கும்.
நல்லா வீட்டு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அது பத்தாயிரம் கிடக்குயா.
பத்தாடு. கன்னி தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, பூராமே கன்னியாடு தான்.
கன்னி தான் ஃபுல்லா கன்னி தான். கன்னி தான் உங்களுக்கு ராசியா இருக்குண்ணே.
ஆமா ஆமாய்யா, ஆமா, சூப்பரா இருக்கும்.
குட்டி நல்லா வளர்க்க ஜம்முன்னு சூப்பரா வளர்க்கும். அருமையான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதான்?
ஆமா,
அருமையான குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒன்றரை வயசு ஆகுது.
ஒன்றரை வயசு. பல் போட்டு அப்படிதானே?
ஆமா, பல் போட்டது.
பல் போட்ட நாட்டு குட்டி என்னால பல் போட்டுச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
நான் சூப்பரா வளர்த்துருக்காங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பதினாறு ரூபா சொன்னாங்க.
ஃபைனலா முடிச்சிருக்கீங்க.
ஆ, பதிமூணு ஐநூறு.
எந்த ஊர் போகுது?
இது தருவேன்.
தர்ருவ போகுது அப்படிதானே?
ஆமா ஆமா, வேண்டு போறோம்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ஒரு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதனே?
ஆறு பல்லு.
ஆடு ரொம்ப ஒட்டசலா இருக்கு, என்ன காரணம்ண்ணே?
அது நம்ம காட்டுக்கு தேறிடும்.
சரி, தத்திடலாமா?
ஆ ஏத்திடலாம்.
என்ன தீவனம் கொடுப்பீங்க தத்துக்கு?
நம்ம மேய்ச்சல் தானே, மேய்ச்சல் நம்ம காட்டு மேய்ச்சல் தான் நல்லா இருக்கும்.
ஓ, காட்டு மேய்ச்சல நல்லா ஜம்முன்னு ஆயிரும்.
காட்டு காட்டு மேய்ச்சல்.
நம்ம ஏரியா நல்ல புல்லு வகையில நல்லா இருக்குண்ணே, பொறி இருக்காது.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
பதினோரு ரூபா சொன்னாங்கண்ணா, ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்.
எல்லாம் முடிச்சிருக்கீங்க. ஒன்பது ரூபாய்க்கு என்ன லாபம் இருக்கு நமக்கு?
இன்னும் ஒரு மாசத்துல நல்ல ரேட்டு பத்து பத்து பதினோரு ரூபாய்க்கு நம்மளே வித்தாரு.
பதினாயிரம் ரெடி பண்ணிடலாம் நம்மளே.
ஆ
சரி, குட்டி வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல இருபது ஆடு இருக்குண்ணே.
இருபது ஆடு. கொடியாடு வச்சிருக்கீங்களா?
ஆமா, கொடியாடு தான்.
சரி, ஓகே ஓகே.
சரி.